மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் சென்னை பசுமை வழிச்சாலை முதல் மந்தைவெளி வரையிலான வழித்தடத்தில் சுரங்கம் தோண்டும் பணி நிறைவு பெற்றுள்ளது. சென்னை பசுமை வழிச்சாலை முதல் மந்தைவெளி வரையிலான வழித்தடத்தில் வைகை எனும் சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக பணியை நிறைவு செய்ததை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் சென்னை பசுமை வழிச்சாலை முதல் மந்தைவெளி வரையிலான வழித்தடத்தில் சுரங்கம் தோண்டும் பணி தற்போது நிறைவு பெற்றுள்ளது. சென்னை பசுமை வழிச்சாலை முதல் மந்தைவெளி வரையிலான வழித்தடத்தில் வைகை எனும் சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக அதன் பணியை நிறைவு செய்திருப்பதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் சென்னை பசுமை வழிச்சாலை முதல் மந்தைவெளி வரையிலான வழித்தடத்தில் சுரங்கம் தோண்டும் பணி தற்போது நிறைவு பெற்றுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன். சென்னை பசுமை வழிச்சாலை முதல் மந்தைவெளி வரையிலான வழித்தடத்துல வைகை அப்படின்ற சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வந்து அதோட பணியை நிறைவு செஞ்சிருச்சு அப்படின்னு அண்மை செய்தி பார்த்துட்டு இருக்கோம். இது குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட இந்த ரயில் பணிகளுக்கான பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு இறுதிக்குள் போரூர் அதே போல பார்த்தீங்கன்னா பூவிருந்தவல்லி இடையே ஆளில்லா மெட்ரோ ரயில் சேவை என்பது தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான சோதனை ஓட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா சென்னை பசுமை வழி சாலை முதல் மந்தை வழி வரையிலான இந்த வழித்தடத்துல சுரங்கம் தோண்டும் பணியை வைகை என்ற அந்த இயந்திரம் நிறைவு செய்திருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் இரண்டாம் வழித்தடத்துல 3 வழித்தடங்கள்ல இந்த மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அதற்கான பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.